அது உங்களுக்கு தெரியுது.
ஆ, அது ஓகே.
இதை லாக் பண்ணிட்டு இதை த்ரோட்டல் லிவர் கொடுத்துட்டு நம்ம இழுக்கும் போது சோக்கு போட்டு காலையில மட்டும் சோக்கை போட்டுட்டு நம்ம இழுக்கும் போது இந்த இடம் வந்து டைட்டா பிடிக்கும்.
ம். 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 ஓகே. ம்.
அது லாக் பண்ணுங்க. லாக் பண்ணிட்டு அது டைட் பிடிக்கும் போது இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிரும். சோக்கை ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் கீரை போடும் போது கிளச்சை பிடிச்சிட்டு தான் நம்ம கீர் போடணும்.
ஆ, அது ஓகே.
இதை போடாம நம்ம போட்டோம்னா கீரு ஸ்லேடிங் ஆகும்போது கீரு உடைய சான்ஸ் உண்டு.
ஆ. இல்லை இல்லை, அது ஓகே.
ஓகேவா? ரெண்டாவது ரிவைஸ் போடுறது நியூட்ரல்ல வச்சு கிளச்சை அழுத்தி பிடிச்சிக்கணும், ரிவைஸையும் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவா நம்ம விட்டோம்னா ரிவைஸ்ல வரப்போகுது.
ம். இதை போட்டு. ம். ஸ்லோவாக ஸ்லோவாக விடுங்க.
உங்களுக்கு மெயின் வந்து டெய்லி ஓட்டும் போது ஆயிலை மெயினாக பார்த்தீங்க.
ம். ஓகே.
ஆயில் வந்து ஆயில் லெவல் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும்.
ம்.
அதே மாதிரி இன்ஜின் ஆயில் லெவல் இதோ இருக்கு, அந்த லெவல் ஸ்டிக் இருக்கும், அந்த லெவல் வரையும் கரெக்டாக இருக்கான்னு இன்ஜின் ஆயிலை பார்த்துக்கணும்.
ம். ஓகே. ம்.
இந்த ஏர் ஃபில்டர் மெயின். இந்த ஏர் ஃபில்டரை கழட்டினீங்கன்னா இந்த இப்போ கொஞ்சம் ஈரப்பசையில நீங்கள் ஓட்டுறீங்க, இந்த ஈரப்பசை இல்லாமல் புழுதியில ஓட்டுனீங்கன்னா அந்த டஸ்ட் வந்து மேக்சிமம் உள்ளதான் போகும்.
ம். ம். புழுதி ஓவராக போகிறது. ம்.
இதுதான் செக்ஷனு. இது உள்ள போனுச்சுன்னா உங்களுக்கு இதுல வந்து படியும், இந்த கார்னர்ல படியும்.
ம்.
இதை வந்து வாரம் வாரம் நீங்க இதை கிளீன் பண்ணணும், மறந்துடாதீங்க.
ம். ஓகே ஓகே.
வாரம் வாரம் கிளீன் பண்ணிட்டு புது ஆயில் ஊற்றிக்கணும்.
ஆ.
Twenty W forty engine oil, அதை மட்டும் மறந்துடாதீங்க.
Okay. ம்.
இது இருக்குல்ல, கப்பை கழட்டிட்டு இது இருக்குல்ல, இது இது கூட இது கூட ஆயில் ஏறி இருக்கு.
ம். ம். ஃபில்டர் மட்டும். ஓகே.
ஆயில் ஏறக்கூடாது. இது வந்து பெட்ரோலில் நீங்கள் அடுத்தது போடும் போது பெட்ரோலில் பெட்ரோலில் அப்படி லைட்டாக நினச்சி புளிஞ்சிடணும்.
பெட்ரோல் வாஷ் பண்ணிக்கிறேங்க. ம். ஓகே.
வண்டியை மேக்சிமம் கவுக்காதீங்க. வண்டியை ஃப்ரண்ட் லோடு கொடுக்கக்கூடாது மேக்சிமம்.
ம். ஓகே.
இப்போ இதனால தான் உங்களுக்கு அந்த பக்குன்னு இப்போ அடைச்சது.
ம்.
ஓகேவா?
ம்.
இதெல்லாம் கரெக்டாக மேலும் உள்ளே மட்டும் பெட்ரோல் போகக்கூடாது.
ஆ.
கார்பரேட்டரில் பெட்ரோல் போணுச்சுன்னா அதுவும் அதேமாரி தான் ப்ராப்ளம் கொடுக்கும்.
ம்.
பெட்ரோல் ஊற்றி இதை க்ளீன் பண்ணிக்கணும், மறந்துடாதீங்க.
ம்.
நீங்கள் அடுத்தது ஓட்டும் போது இதை நினச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓட்டுங்க.
ஆ, ஓகே ஓகே. ஆ, ஓகே. ம்.
ஏதோ ஒரு ஒரு சும்மா சின்னாம்புல இதை வச்சு ஆ ஆ அதை பண்ணிக்கிங்க.
இல்லை, அது வெட்டுறது வந்து அது தடம் தெரியுதா, அதை வச்சு நான் போட்டுருவேன். ம்.
மெயின் வந்து வண்டி உங்கள் சாயலுக்கு தகுந்த மாரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து மண் வந்து ஹார்டு தான்.
ம். ம்.
ஹார்டு ஓட்ட ஓட்ட தான் புழுதி ஆகும். அதனால இந்த பிளேடு வந்து ஜே டைப் பிளேடு இது.
ஓகே.
அதனால வந்து ஒரு தடவை வெட்டிட்டு ரெண்டாவது தடவை வெட்டும் போது தான் உங்களுக்கு மண் இதாகும்.
மண் பொல பொல ம்.
ஆமாம், அதனால நீங்கள் எப்பவுமே ஹார்டான சாயில தயவு செய்து ஓட்டாதீங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுட்டு ஒரு ஸ்ப்ரே மாரி பண்ணி விட்டு ஈரம் இருக்கும் போது தான் தயவு செய்து ஓட்டணும்.
இல்லை, ஈரம் இருக்கும்போது தான் ஓட்டுறது. ம், ஓட்டுவேன்.
இல்லைன்னா உங்கள் வைப்ரேஷன் வரும், எல்லாமே வரும்.
ம். ஆமாம்.
சுமுத்தா ஓடணும்னா ஈரப்பசையில ஓட்டுனீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ ஓட்டும் போதே உங்களுக்கு ஓரளவு தெரியும்.
ஓகே. ஆமாம்.
இதுதான் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்.
ம்.
போல்ட் நட்டு எது லூஸ் ஆகுதான்னு தயவு செய்து பார்த்துருங்க.
ம்.
காலையில ஓட்டும் போது எந்த போல்ட் நட்டு லூஸ் ஆயிருந்துச்சுன்னா ஒன்று டைட் பண்ணிருங்க, இல்லைன்னா ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டுருங்க.
ஓகே ஓகே. ம். சரி.
ஓகே, மண்ணில் ஓடும் போது எதுவும் மிஸ் ஆயிரும்.
ஆ.
இந்த பிளேடு போல்ட்லேருந்து இந்த எல்லா போல்ட் நட்டுமே நீங்கள் செக் பண்ணணும் மேக்ஸிமம்.
ம். ஓகே ஓகே.
அதே மாதிரி கிரீஸ் இருந்துச்சுன்னா இந்த இதுலெல்லாம் த்ரெட்லெல்லாம் கொஞ்சம் போட்டுருங்க.
சரி, ஓகே.
ஏன்னா அடுத்தது ஒரு கேபிள் மாற்றுறது எல்லாமே இருந்துச்சுன்னா அதான் இதுதான் மெயின்டெனன்ஸ்.
ஆ.
இதை மட்டும் நீங்கள் பக்காவாக மெயின்டைன் பண்ணுங்க, வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.